வணக்கம். தமிழ்முரசு LK தங்க விலை நிலவரத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று November 24 1 கிராம் 24 கரட் தங்கத்தின் விலைகள் உலக நாடுகளில் எப்படி இருக்கின்றன என்று பார்க்கலாம். இலங்கையில் இன்றைய விலை 46,100 ரூபாய், டாலர் மதிப்பில் 159. இந்தியாவில் விலை 12,500 ரூபாய், டாலர் மதிப்பில் 148. துபாயில் விலை 502 திர்ஹாம், டாலர் மதிப்பில் 137. சிங்கப்பூரில் விலை 186 சிங்கப்பூர் டாலர், டாலர் மதிப்பில் 139 டாலர். மலேசியாவில் விலை 562 ரிங்கிட், டாலர் மதிப்பில் 136. இதே தங்கம் அமெரிக்காவில் இன்று 138 டாலர்கள். ஆக இன்றைய நிலவரப்படி மிக குறைந்த விலையை மலேசியாவிலும் மிக அதிக விலையை இலங்கையிலும் காண்கிறோம். இந்த இரண்டிற்கும் உள்ள நேரடி வித்தியாசம் 23 அமெரிக்க டாலர்கள் ஆகும். நாளை அப்டேட்களுக்கு எமது தமிழ்முரசு.lk சமூக வலைத்தள பக்கங்களை பின்தொடருங்கள்.